Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
Mythri Movie Makers தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.
பொதுவா ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் அப்படிங்கிற அந்த ஒரு கிரகம் பலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ஜாதகரினுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான நன்மைகள்லாம் கிடைக்கும்?
எப்பயுமே அவங்க கையில் எப்பயுமே பைசா இருந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் கிடைக்கும். பிருகநந்தி நாடிப்படி நான் பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி சுக்கிரன் சேர்க்கை, அது லக்ஷ்மி யோகம். இதோட சேர்ந்து ராகு சேர்ந்துட்டாருன்னா கேட்கவே வேண்டாம், அஷ்டலக்ஷ்மி யோகம்.
சனி சுக்கிரன் ராகு.
ராகு.
இது இல்லாம வேற எந்தெந்த இடங்கள்ல சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது ஜாதகருக்கு வந்து அபரிவிதமான யோகம் கிடைக்காம இருக்கிறதுக்கான காரணமா இருக்கும்.
அஸ்தங்கத தோஷம்னு இருக்கு. இதை சூரியனையும் சுக்கிரன் புதன் இது மூன்றும் முக்கூட்டு கிரகம், உள்வட்ட கிரகம் சொல்லுவோம். இது மூணும் தான் பக்கத்து பக்கத்துலேயே டிராவல் ஆகும்.
ஆனா வந்து நிறைய பேருக்கு வந்து சுக்கிரதசை வந்துமே என் வாழ்க்கையில என் கையில ஒண்ணுமே நிக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கமும் இருக்குல்ல மேம்.
இந்த ஆரம்ப காலத்துல சுக்கிரதசை வந்த குழந்தைகள் அவங்களுடைய அந்த அடலசன் ஏஜ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, சுக்கிரதசைனால வழிமாறக்கூடிய ஒரு சான்ஸும் இருக்கு. ஒருவேளை அவங்க வந்து கிருத்திகை நட்சத்திரத்திலேயோ உத்திர நட்சத்திரத்திலேயோ அல்லது உத்திராட நட்சத்திரத்திலையும் பிறந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட கடைசி மகாதசை வந்து சுக்கிரதசை தான். 100வது வயசுல தான் அது கிடைக்கும். வெள்ளி அப்படின்னாலே சுக்கிரன், தமிழ்ல வெள்ளி, சமஸ்கிருதத்துல சுக்கிரன். அப்போ அந்த வெள்ளிங்கிற பேர் கொண்ட கோவில்கள் எந்த கோவிலாக இருந்தாலும் அங்க போய் வழிபாடு வெள்ளிக்கிழமைகள்ல பண்ணணும். அதே போல இவர் கையால யாருக்காவது பைசா எடுத்து கொடுத்தாங்க, ஒரு விஷயத்தை துவக்கி வைக்கிறாங்கன்னா அது பல மடங்காக பெருகும். கன்னம் அப்படிங்கிறது சாமுதிரிகா லட்சணத்துல கன்னம் வந்து சுக்கிரன் தான். அதுலேயே கரும்புள்ளிகள் இருந்ததுன்னா சுக்கிரன் கேது இருக்குன்னு தெரியும். கொஞ்சம் பெரிய பெரிய விகாரமாக புள்ளிகள் இருந்ததுன்னா சுக்கிரன் ராகு அவங்களுடைய ஜாதகத்துல இருக்குன்னு அவங்களோட முகத்தை பார்த்தே தெரிஞ்சிடும். ஸ்ரீம் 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 சொல்லிக்கொண்டே வரலாம், எண்ணிக்கை வைக்க வேண்டாம். இது எவ்வளோ நேரம் ஆகும்? இது போல சொல்லிக்கொண்டு வந்தால் நிச்சயமா அவங்களுக்கு மகாலட்சுமியோடைய அருட்கட்டாட்சம் கிடைக்கும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய IBC பக்தியின் வாயிலாக ஜோதிட சிந்தனைகளையும் தெய்வீக சிந்தனைகளையும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களையும் நம்ம வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில இவை அனைத்தையும் பேசுவதற்கு தகுந்தாற் போல தெய்வீக அனுபவத்தை தரக்கூடிய புத்தம் புது அரங்கம் புது பொலிவுடன் இன்னைக்கு தயாராயிடுச்சு. இந்த தெய்வீக அரங்கத்தில் ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காகவும் இந்த புது அரங்கத்தில் முதல் நேர்காணலா இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறவர்கள் ஜோதிட ஆசிரியர் உபரத்தின ஆலோசகர் பத்மபிரியா பிரசாத் மேம். மேம் வணக்கம்.
வணக்கம் காவ்யா.
உங்களுக்கும் IBC Bakthi நேயர்களுக்கும் வணக்கம். இந்த புது இடத்துல முதலா பேசுவதற்கு அழைத்ததற்கு மிக்க நன்றி. இந்த அரங்கம் சிறப்பானதா நிறைய பேரை பேட்டி காண்பதற்கும் இதன் மூலமா நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்களை, சத் விஷயங்களை கொண்டு செல்ல இந்த IBC பக்திக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
நன்றி மேம். மேம், பொதுவா எல்லாரோட மனசுலயுமே வந்து சுக்கிரன் வந்து நமக்கு சுகபோக வாழ்வளிப்பார் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இருக்கு. பொதுவா ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் அப்படிங்கிற அந்த ஒரு கிரகம் பலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ஜாதகரினுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான நன்மைகள்லாம் கிடைக்கும் மேம்?
சுக்கிரன், அதாவது 9 கிரகம், அதில் வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய, நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி சுகபோக, வெறும பணம் மட்டும் கிடையாது, சொஃபஸ்டிகேஷன் சொல்லுவோம் இல்லையா, உட்கார்ந்த இடத்துல எல்லாமே கிடைக்கும்பா. இது போல அமைப்பு கொண்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலையில இருக்கும். நல்ல நிலையிலனா எப்படி, ஆட்சியில் இருக்கும், இல்லை உச்சத்தில் இருக்கும், இல்லை தன்னுடைய சுய நட்சத்திரங்களான பரணி பூரம் பூராடத்தில் இருக்கும். அப்படி இல்லைன்னா திதி சூன்ய தோஷத்தில் மாட்டாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பில் இருந்தால், சனி சுக்கிரன் சேர்க்கையெல்லாம் இருந்ததுன்னா அவங்க லைஃப் எப்பயுமே ஒரு அழகாக ஒரே மாதிரி சுகபோகமாக எப்பயுமே அவங்க கையில் எப்பயுமே பைசா இருந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் கிடைக்கும்.
கண்டிப்பா மேம். மேம், இப்ப சுக்கிரன் பலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி சொல்லிட்டீங்க. ஒரு சிலரினுடைய ஜாதகத்துல சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் பலவீனமா இருக்குல்ல மேம், அப்ப அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்?
அவங்களோட ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சமாக இருக்கும். நீச்சம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கன்னி வீட்டில் சுக்கிரன் இருக்கும், அங்கே தான் நீச்சம் அடையிறது. அப்படி இல்லைன்னா அந்த ஜாதகர் பிறந்த திதியானது துவாதசியாக இருக்கலாம், பிரதமையாக இருக்கலாம், சதுர்த்தியாக இருக்கலாம், திரியோதசியாக இருக்கலாம். இந்த 4 திதியில பிறந்தவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றா ரிஷப வீடு அல்லது துலாம் வீடு, இதுதான் சுக்கிரனுடைய ஆட்சி வீடு, இதுவே பாதிப்படையும். அதனால அவங்களுக்கு சுக்கிரனால் ஏற்படக்கூடிய, ஒருவேளை சுக்கிரன் உச்சத்துல இருந்தா கூட அந்த ஜாதகருக்கு இந்த ஏதாவது திதி தோஷத்துல பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு சுக்கிரனால் ஏற்படக்கூடிய நன்மை கிடைக்காது.
மேம், இப்ப பொதுவா ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஜாதகத்துல சுக்கிரன் எந்தெந்த மாதிரியான இடங்கள்ல இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னா ஜாதகருக்கு வந்து உயர்வு எல்லா விஷயங்களுமே கிடைக்கும் மேம்.
பிருகநந்தி நாடிப்படி நான் பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி சுக்கிரன் சேர்க்கை, அது லக்ஷ்மி யோகம்போம். இதோட சேர்ந்து ராகு சேர்ந்துட்டாருன்னா கேட்கவே வேண்டாம், அஷ்டலக்ஷ்மி யோகம் ராகு.
சனி, சுக்கிரன், ராகு.
ஏன்னா சனி சுக்கிரன்கிறது ஒரு லக்ஷ்மி யோகத்தை ராகு அபிவிருத்தி பண்ணி கொடுத்துருவார், அதை பிரம்மாண்டம் அதிகப்படுத்தி கொடுத்துருவார்.
ராகுனாலே பிரம்மாண்டம்.
என்னன்னா அவங்களோட மன வாழ்க்கை தாமதமாகும், ஆனா அவர்களுக்குன்னு ஒரு உயர்வு நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில இருக்கும். இந்த இடம் உங்களுக்கு வந்து 6, 8, 12 மறையாமல் இருக்கணும். சில பேர் இதை பார்த்துட்டு எனக்கு சனி சுக்கிரன் சேர்ந்து இருக்கு, ஆனா என் வாழ்க்கை இல்லை எப்படி அப்படின்னா, அவர்களுடைய ஜாதகத்துல ஒன்னா திதிதோஷம் இல்லைன்னா மறைவு ஸ்தானத்துல சுக்கிரன் இருந்தக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த அமைப்பும் இருந்தா அவங்களுக்கு அந்த பலாபலன்கள் கிடைக்காம இருக்கும்.
மேம், இப்போ வந்து நீங்கள் 6, 8, 12ங்கிற அந்த மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. இது இல்லாமல் வேற எந்தெந்த இடங்கள்ல சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஜாதகருக்கு வந்து அபரிவிதமான யோகம் கிடைக்காம இருக்கிறதுக்கான காரணமாக இருக்கும்.
அஸ்தங்கத தோஷம்னு இருக்கு. இப்போ உள்வட்ட கிரகங்கள்னு சொல்லுவோம். இதை சூரியனையும் சுக்கிரன், புதன், இது மூன்றும் முக்கூட்டு கிரகம், உள்வட்ட கிரகம்னு சொல்லுவோம். இது மூணும் தான் பக்கத்து பக்கத்துலேயே டிராவல் ஆகும். ஒருத்தரோட ஜாதகத்துல சூரியனுக்கு முன்னாடி பின்னாடி ரெண்டு வீட்டுக்குள்ளதான் சுக்கிரனும் புதனும் இருக்கும். அப்போ அதிகமாக அஸ்தங்கத தோஷம் அடையக்கூடிய ஒரு நிலை இந்த சுக்கிரனுக்கு ஏற்படும். அப்படின்னா அந்த ஆர்பிட் பக்கத்துல, சூரியன் பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல வந்து சுக்கிரன் வரக்கூடிய நாள்ல இந்த குழந்தைகள் பிறந்திருந்தாங்கன்னா அதனால இந்த சுக்கிரனுடைய முழு பலாபலன்களை அந்த ஜாதகருக்கு கொடுக்க முடியாது. அதனால அந்த சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளிலும் அவங்க வாழ்க்கையில எப்பயுமே கிடைக்க முடியாத ஒரு என்ன சொல்றது, அது துர்பாகியசாலின்னு சொல்ல முடியாது. அதையும் நம்ம பாக்கியமாக மாத்தலாம். ஆனா அவங்க நிலைமை இப்படிதான் இருக்கும்.
இப்போ வந்து எந்த இடத்துல இருந்தா நன்மைகள், எந்த இடத்துல இருந்தா தீமைகள்ன்ற மாதிரியான விஷயத்த சொன்னீங்க. பொதுவா ஜாதகம்னா சுக்கிர தசை அப்படின்னாலே வந்து எல்லாருமே ஒரு மாதிரி ஜாலி ஆயிடும். சுக்கிர தசை நமக்கு வேணுன்றது கிடைக்கும், எல்லா வகையான செல்வ வளமும் பெற்று நம்ம ஜாலியா இருப்போன்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனா வந்து நிறைய பேருக்கு வந்து சுக்கிர தசை வந்துமே என் வாழ்க்கையில என் கையில ஒண்ணுமே நிக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கமும் இருக்குல்ல மேம். ஒருத்தங்களுக்கு சுக்கிர தசையிலையுமே ஒரு விஷயம் கிடைக்காம இருக்கு அப்படின்னா அது காரணம் என்ன?
அவங்களுக்கு மேற் சொன்ன இது போல மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னா ஒருவேளை அந்த குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்திலேயே பரணி பூரம் பூராடத்துல பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது முதல் பாதத்துல பிறந்துருச்சுன்னா அதோட லைஃப் ஸ்டார்டிங் சூப்பரா இருக்கும். ஆனா போக போக அந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியாது. இது மட்டும் இல்லாம இந்த ஆரம்ப காலத்துல சுக்கிரதசை வந்த குழந்தைகள் அவங்களுடைய அந்த அடலசன் ஏஜ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, சுக்கிரதசைனால வழிமாறக்கூடிய ஒரு சான்ஸும் இருக்கு. அதே போலதான் அஸ்வினி மகம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கும் அந்த எதிர்பாலினத்தின் மீது அதீதமாக ஒரு ஈர்ப்பு இதெல்லாம் வருவதற்கும் சுக்கிரன் காரணம். அப்போ இதுவும் ஒரு சான்ஸ் இருக்கு. அதே சமயம் அவங்களுக்கு சில பேருக்கு சுக்கிரதசையே வந்து அவங்களுக்கு சேராத மாதிரி அவங்களுடைய வாழ்நாள் முடியக்கூடிய விஷயமும் இருக்கு. ஒருவேளை அவங்க வந்து கிருத்திகை நட்சத்திரத்திலேயோ உத்திர நட்சத்திரத்திலேயோ அல்லது உத்திராட நட்சத்திரத்திலையும் பிறந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட கடைசி மகாதசை வந்து சுக்கிரதசை தான். 100வது வயசுல தான் அது கிடைக்கும். இது போல சில அமைப்பும் இருக்கு. அப்போ சுக்கிரதசை வந்துட்டா எல்லாருக்கும் நன்மை தருமா அப்படின்னா சில பேருக்கு அவங்களுடைய ஜாதகப்படி ஒருவேளை அந்த நல்ல நிலையில இல்லைன்னா அவங்களுக்கு பலன் தராது. இன்னொரு சில பேருக்கு சில நட்சத்திரங்கள்ல பிறக்கும்பொழுது அந்த தசாபுத்தி அவங்களுக்கு சுக்கிரதசையை வராம இருக்கும்.
கண்டிப்பா மேம். மேம், இப்போ வந்து ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை வந்து பிறக்கும் பொழுதே சுக்கிர தசையில தான் பிறக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன மாதிரியான விஷயங்களா இருக்கும்?
அவங்க அம்மா அப்பாவுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். அந்த குழந்தை சொஃபஸ்டிகேஷனாக வளரக்கூடிய ஒரு சான்ஸை ஏற்படுத்திக்கும். அப்படிங்கும்பொழுது என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தை எப்படியும் சம்பாதிக்காது, அவங்க அம்மா அப்பாவுக்கு அதனுடைய யோகத்தை கொடுக்கும். அந்த குழந்தை வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய யோகத்தை அம்மா அப்பாவுக்கு கொடுக்கும். அதனால அவங்க வீட்டில் ஒரு எப்பயுமே ஒரு நல்ல லக்ஷ்மி கடாட்சம், ஒரு சுகபோக வாழ்க்கை, இதெல்லாம் அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும்.
கண்டிப்பா மேம். சுக்கிர தசையை பத்தி சொன்னீங்க மேம். இப்போ சுக்கிர புத்தி ஒரு சிலருடைய ஜாதகத்துல இருக்கும்ல மேம். இப்போ சுக்கிர புத்தினா என்ன? சுக்கிர புத்தியில என்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும்?
ஒவ்வொரு தசைக்குமே ஒவ்வொரு புத்தி வந்து காம்பினேஷனாக வரும். இப்போது ஒரு நட்பு கிரகங்களுடன் சுக்கிரன் இருக்கக்கூடிய தசையில அந்த சுக்கிர புத்தி வந்ததுன்னா நல்ல ஒரு நிலைமை வரும். இதே ஒரு சந்திர தசை சுக்கிர புத்தி அப்படின்னா ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லாம் கொடுக்கும். எதெல்லாம் சுக்கிரனுக்கு பகையோ அந்த நேரத்தில் சுக்கிர புத்தி வந்ததுன்னா அது அதிகமாக பலன் கொடுக்காது. கேது தசையில சுக்கிர புத்தி அதிகமாக பலன் கொடுக்காது. ஆனால் ராகு தசையில சுக்கிர புத்தி வந்ததுன்னா வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும். ஆனால் சில அவங்களுக்கு உடல் கோளாறுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால புத்திங்கும் பொழுது எந்த தசால நடக்குதுங்கிறத எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம புத்தியை கால்குலேட் பண்ண முடியும்.
ஒரு சிலருடைய ஜாதகத்துல வந்து அதை நம்ம ஜோதிடர்கிட்ட கொடுத்து பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு சுக்கிரன் வந்து அஸ்தமம் ஆயிடுச்சு, சுக்கிரன் வந்து உங்களுக்கு மறைஞ்சிருச்சு, சுக்கிரன் வந்து உங்களுக்கு சரியான பக்கத்துல இல்லை, சரியா இயங்கலை அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை சொல்லுவாங்க. இப்படி சொல்றதை கேட்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா, சுக்கிரன் இப்படி ஆயிட்டாரே அப்படிங்கிற அந்த ஒரு கவலை நம்ம மனசுக்குள்ள இருக்கும்ல. அப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா இதை சரி செய்யறதுக்கு ஒரு ஜாதகர் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம்?
சுக்கிரன் அப்படின்னாலே பிருகநந்தி நாடியில பெண், அந்த ஜாதகி தான். எப்படி நீங்க நம்ம லக்னம் சொல்றோமோ அது போல ஜாதகி. சுக்கிரன் சரியாவே அமையாத ஒரு ஜாதகினால எப்படி பண்ண முடியும்? அவங்களோட வாழ்நாள் முழுவதும் ஒரு ஏற்றம் வருமான ஒரு கனவாவே இருக்கும் இல்லையா? அப்படியே கனவாடலாம் ஒருத்தருடைய வாழ்க்கை முடிஞ்சிடாது. அதற்கு நமக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கு, சரி பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே போல ஆணுடைய ஜாதகத்துல சுக்கிரன் என்பது மனைவி, மனைவி மகள். அப்போ அவங்களோட லைஃப்லையும் சில மாற்றங்கள் வரணும் அப்படின்னா சுக்கிரன் நல்ல நிலையில இருக்கணும். இதுக்கு சில பரிகாரங்கள்லாம் இருக்கு. அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அதிதேவதை வழிபாடு. ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அதனுடைய அந்த கிரகத்தை வழிபடுறதை தாண்டி நம்ம அதிதேவதை வழிபாடு செய்யணும். அப்போ சுக்கிரனுடைய அதிதேவதைன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிதோறும் சுக்கிரஹோரையில செய்யணும். காலையில 6 to 7, சூரிய உதயம் 6 மணினா 6 to 7 சுக்கிரஹோரை வெள்ளிக்கிழமை வரும். மதியம் 1லேருந்து 2, நைட்டு 8 to 9. இந்த நேரத்தில் மகாலட்சுமி மந்திரம் பீஜம் ஸ்ரீம் என்பது மகாலட்சுமியுடைய பீஜ மந்திரம். ஸ்ரீம் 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 சொல்லிக்கொண்டே வரலாம், எண்ணிக்கை வைக்க வேண்டாம். இது எவ்வளோ நேரம் ஆகும்? இது போல சொல்லிக்கொண்டு வந்தால் நிச்சயமா அவங்களுக்கு மகாலட்சுமியோடைய அருட்கட்டாட்சம் கிடைக்கும். யாருக்கெல்லாம் சுக்கிரன் நல்ல நிலையில இல்லை, பலம் இழந்திருக்கோ அவர்கள் வெள்ளை வெண்பட்டு நிறம் இதெல்லாம் அடிக்கடி யூஸ் பண்ணணும். கல்கண்டு இனிப்பு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வரலாம். சுக்கிரன் அதிகமாக நல்ல நிலையில் இல்லாதவங்களுடைய ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கிழியும். உடை அப்படிங்கிறது அது புதிய ஆடை அப்படின்னா அது வந்து சுக்கிரன் தான். பளீர்னு இருக்கக்கூடிய ஆடை சுக்கிரன் தான். அப்போது இவங்க வந்து அந்த கிழிந்த உடைகளை உடுத்தக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பளீர்னு ஒரு வெண்மை கலந்ததோ அல்லது வெண்பட்டோ இல்லை இளம் சிவப்பு, அது ரோஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர், இதெல்லாம் வந்து சுக்கிரனை வலுப்படுத்துவதற்காக நம்ம உபயோகப்படுத்தலாம் இந்த நிறமெல்லாம். கிறிஸ்டல்ஸில் வந்து ரோஸ் குவாட்ஸ் இருக்கிறதுலே பெஸ்ட். அந்த ரோஸ் குவாட்ஸை யூஸ் பண்ணால் இவங்களுக்கு சுக்கிரன் நல்ல நிலையில் வலுப்பெறும். இதெல்லாம் தாண்டி நம்ம தெய்வம் அப்படின்னு போவோம். தெய்வம் அப்படின்னாலே உங்களுக்கு என்னன்னா மகாலட்சுமி சொல்லிட்டோம். இதற்காகவே பிரத்யேகமாக நிறைய கோவில்கள் இருக்கு. அந்த கோவில்களுக்கு போய் வழிபாடு பண்ணணும்.
மேம், இப்போ சுக்கிர பகவானுக்கான நிறைய கோவில்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா மேம்? என்ன மாதிரியான கோவில்கள் இருக்கு, அங்க போய் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்?
சுக்கிரனுக்குன்னு நிறையா கோவில்கள் இருக்குங்கிறத அந்த வெள்ளிங்கிற பேர் கொண்ட கோவில்கள் நிறையா இருக்கு. வெள்ளி அப்படின்னாலே சுக்கிரன், தமிழில் வெள்ளி, சமஸ்கிருதத்தில் சுக்கிரன். அப்போது அந்த வெள்ளிங்கிற பேர் கொண்ட கோவில்கள் எந்த கோவிலாக இருந்தாலும் அங்கே போய் வழிபாடு வெள்ளிக்கிழமைகளில் பண்ணணும். வெள்ளிக்கிழமை பண்ண முடியலன்னா பரணி பூரம் பூராடம் சொல்லக்கூடிய நாட்களில் பண்ணலாம். கோலவல்லி ராமரும் மரகதவல்லி தாயாரும் சமேதராக இருக்கக்கூடிய அங்கே திருவெள்ளியங்குடி வல்வில் ராமர் கோவிலுக்கு போகலாம். இதற்கு ஒரு அற்புதமான புராண வரலாறு கூட இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாபலி சக்கரவர்த்திக்கு வாமன பெருமானாக காட்சி கொடுத்து அவர் 3 அடி நிலம் கேட்பாரா. அப்ப கேட்கும் பொழுது மகாபலி சக்கரவர்த்தி தார வார்த்தை கொடுப்பார், அதாவது தானம் கொடுப்பார், பூமி தானம். அப்போ கொடுத்துட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சுக்கிராச்சாரியார் என்ன பண்ணுவாரு, அந்த கமண்டலத்திலேருந்து தான் தண்ணி நீர் வார்த்தை கொடுப்பாங்க. இந்த கமண்டலத்தோட ஓட்டை இருக்கு இல்லையா, தண்ணி வரக்கூடிய பாதையில போய் நுழைஞ்சிருவார், வண்டாக மாறி நுழைந்து விடுவார். இது பெருமானுக்கு தெரிஞ்சிரும். உடனே அந்த குச்சியை எடுத்து அந்த அந்த கமண்டலத்தின் அந்த ஓட்டையை குத்துவார். அப்போ என்ன ஆகும், சுக்கராச்சாரியோட ஒரு கண்ணு வந்து பழுதாகிடும். அதனால அவருக்கு ஒரு கண் பார்வை போயிடும். இந்த ஒரு கண் பார்வையோடையே இருக்காருன்னு சொல்லிட்டு தன்னுடைய தோஷ நிவர்த்தி, தன்னுடைய தவறுக்காக மன்னிப்பு வேண்டி திருவெள்ளியங்குடியில வந்து ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வணங்கி அங்க அவருக்கு அந்த தோஷ நிவர்த்தியான ஒரு ஸ்தலம், இந்த சுக்கராச்சாரியாருக்கே தோஷ நிவர்த்தி அடைந்த இடம். அங்க வந்து தன்னுடைய நன்றி கடனாக கோலவல்லி ராமருடைய திருசன்னதியில கர்ப்பகிரகத்துல அங்க வந்து அணையா தீபமாக இன்றும் பிரகாசிக்கிறார் சுக்கிர பகவான். அந்த இடத்துல போய் அர்ச்சனை பண்ணி அங்க ரொம்ப விசேஷமான பல சன்னதிகள் இருக்கு. அங்க வந்து கருடாழ்வார் வந்து கைகூப்பிய நிலையில இல்லாம சங்கு சக்கர மூர்த்தியாக காட்சி எடுக்கக்கூடிய 4 கைகளுடன் காட்சி எடுக்கக்கூடிய ஒரு திருத்தலம். அதே போல பார்த்தீங்கன்னா செவ்வாழை மரம், அதுதான் அந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம்.
செவ்வாழை மரம் வந்து தலவிருஷம் அப்படிங்கிறது புதுசா இருக்கு.
ஆமா, செவ்வாழை அந்த அந்த அதுவும் எப்படின்னா தன்னந்தரையில அந்த மண் தரையில வளராமல் நல்ல ஒரு கருங்கல் இடத்துல அந்த செவ்வாழையானது வளர்ந்து ஒவ்வொரு வருடமும் தார்விடும். திரும்ப அது வாழையடி வாழையாக அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு திருத்தலம் அப்படின்னா திருவெள்ளியங்குடி வல்வில் ராமர் கோவில். இங்க துவாதசி திதிக்கு நம்ம திதி தோஷ நிவர்த்தின்னு சொன்னோம் இல்லையா? இந்த துவாதசி திதியில் பிறந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்க அவங்களுக்கு துலாமும் மகரமும் திதி சூன்யமா இருக்கும். அவர்கள் இந்த துவாதசி திதி அன்று அந்த வல்வில் ராமர் கோவிலுக்கு போய் முக்கியமா அவங்க வந்து இந்த தோஷ நிவர்த்தி வழிபாடு செய்யலாம். மற்றவர்களும் சுக்கிர தோஷம் நிவர்த்தி, எப்பேற்பட்ட சுக்கிரதோஷ நிவர்த்திக்கும் ஒரு ஏற்ற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்க வந்து திருவெள்ளியங்குடி வல்வில் ராமர் கோவில்.
கண்டிப்பா மேம். அப்ப ஜாதகத்துல வந்து சுக்கிரன் சார்ந்து என்ன விதமான பிரச்சனைகள், என்ன விதமான தோஷங்கள் இருந்தாலுமே வந்து நம்ம இந்த கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கிறது.
கண்டிப்பா. அதே போல பார்த்தீங்கன்னா நமக்கு சென்னையில கூட வெள்ளீஸ்வரர், திருவெள்ளீஸ்வரர் கோவில்னு இருக்கு மயிலாப்பூர் கிட்ட. அதே போல பார்த்தீங்கன்னா மாங்காடு அருகேயும் ஒரு கோவில் இருக்கு, வெள்ளீஸ்வரர் கோவில். இங்க எங்க போய் நீங்க வெள்ளிங்கிற பேர் கொண்ட எந்த திருத்தலங்களுக்கு சென்று நீங்கள் வணங்கினாலும் சுக்கிரதோஷம் நிவர்த்தி ஆகும்.
மேம், இப்போ இந்த விஷயம் பேசும்பொழுது பொதுவாக நாங்கள் வந்து ராகு கேது தோஷமா, செவ்வாய் தோஷமா அப்படின்னு சொல்லி மற்ற கிரகங்களை பற்றி கேட்டிருக்கோமே தவிர சுக்கிரன் தோஷம் அப்படின்னு சொல்லி இதுவரையும் யாருமே சொன்னதில்லை. இப்போ நீங்கள் சுக்கிர தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப புதுசாக இருக்கு மேம். அப்போ இந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்க மேம்.
தோஷம் அப்படின்னாலே என்ன? கிடைக்காமல் இருப்பது தான் தோஷம். ஒரு விஷயம் கிடைக்குது, அது கிடைக்கலன்னா அது தோஷம். அப்போ சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவுமே அந்த ஜாதகருக்கு கிடைக்கலன்னா அது தோஷமாகி விடுது. அப்போ அந்த தோஷ நிவர்த்தி, அந்த தோஷ நிவர்த்தியை சரி பண்றதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணலாம். மேற் சொன்ன அத்தனை உங்களுக்கு பரிகாரங்கள் இருக்கு இல்லையா, வழிபாடு இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு மன மகிழ்ச்சியோடு செய்யணும். அதே போல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த எசன்ஸ் எல்லாம் இருக்கு சொல்லுவோம் இல்லையா, இந்த சென்ட், பர்ஃப்யூம் இவங்க நிறைய யூஸ் பண்ணணும். முக்கியமாக மல்லிகைப்பூ, ஜாஸ்மின் சென்ட் இவங்க இந்த சுக்கிரதோஷம் இருக்கப்பவர்கள் யூஸ் பண்ணால் இவங்களுக்கு அந்த நிவர்த்தி சீக்கிரமாகவே கிடைக்கும்.
மேம், இப்போ எங்களோட இயல்பு வாழ்க்கையில தினசரி வந்து நிறைய ஒர்க் அந்த மாதிரியான நிறைய விஷயம் பண்ணிட்டு இருந்தாலுமே வந்து சுக்கிரன் நம்முடைய ஜாதகத்துல சரியா இருக்கணும், நம்முடைய வாழ்க்கையில அவர் சரியான முறையில வழிகாட்டணும், இயங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அன்றாட வாழ்க்கையில இந்த ஒரு மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நீங்க எங்களுக்கு பரிந்துரைக்கணும்னா அது என்ன மந்திரம் மேம்?
நவகிரக மந்திரத்திலேயே வெள்ளிக்கான ஒரு மந்திரம், சுக்கிரமூர்த்தி சுகமிக ஈவாய் வக்கிரமின்றி வரமிகு தருவாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தி அள்ளி கொடுப்பாய் அடியார்க்கு அருளே. இந்த 4 வரி மந்திரம் ரொம்ப விசேஷம். இதை சொல்லி கொண்டு வர எளிமையாக தான் இருக்கும். முதல்ல சொல்ல முடியலன்னா கூட போட்டு போட்டு திரும்ப கேட்டு நீங்கள் சொல்லிட்டு வரலாம். சீக்கிரமாகவே சுக்கிரனுடைய பரிபூரண அருளுக்கு பாத்திரமாவீர்கள்.
மேம், பொதுவா சுக்கிரன் பலமா இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், பலவீனமா இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு சொன்னீங்க. இப்போ ஒரு ஜாதகருடைய ஜாதகத்துல சுக்கிரன் வீக்கா இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னா அவருக்கு உடல் சார்ந்து என்ன மாதிரியான நோய்கள் வரும் மேம்?
இப்போ டயபெட்டிக் சொல்கிறோம் இல்லையா, சுக்கிரன் சந்திரன் இணைவே வந்து டயபெட்டிக்கை கொடுக்கக்கூடியது. அதோட ராகுலாம் சேர்ந்ததுனாலும் இது போல விஷயங்களை கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய ஜாதகத்துல இல்லை ஆணுடைய ஜாதகத்துல சுக்கிரன் கேது இருந்தாலோ, பெண்ணுடைய ஜாதகத்துல சுக்கிரன் கேது இருந்தாலோ, ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் கேது இருந்தால் மனைவிக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். பெண்ணுடைய ஜாதகத்திலேயே சுக்கிரன் கேது இருந்ததுன்னா கருப்பை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகள் வந்து போகும். பிசிஓடி, பிசிஓஎஸ் இதெல்லாம் வரும். சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது இதெல்லாமே இந்த கருப்பை கோளாறுகள், அதனுடைய தொடர்புடைய எல்லா ஆர்கன்ஸ்லேயுமே கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதனால சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அவங்கள பார்த்த உடனே எப்படி தெரியும் அப்படின்னா முகத்திலே தெரிஞ்சிடும். அவங்களோட கன்னம் அப்படிங்கிறது சாமுதிரிகா லட்சணத்துல கன்னம் வந்து சுக்கிரன் தான். அந்த கன்னம் வந்து அதுல வந்து பிளெயினா எதுவும் குறைபாடு இல்லைன்னா அதுல எந்த விதமான கருப்பையில பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். அதுலேயே கரும்புள்ளிகள் இருந்ததுன்னா சுக்கிரன் கேது இருக்குன்னு தெரியும். கொஞ்சம் பெரிய பெரிய விகாரமாக புள்ளிகள் இருந்ததுன்னா சுக்கிரன் ராகு அவங்களுடைய ஜாதகத்துல இருக்குன்னு அவங்களோட முகத்தை பார்த்தே தெரிஞ்சிடும்.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்ற மாதிரி ஜாதகமுமே முகத்துல தெரியுது.
நிச்சயமாக இது கண்டிப்பா இதெல்லாமே நமக்கு இன்டர்னலி கனெக்டட் தானே. அப்போ உங்க குறைபாடு இருக்கக்கூடிய ஜாதகத்துடைய அமைப்பு அந்த முகத்துல தெரியும். அதற்குண்டான தோஷ நிவர்த்தியை இவங்க செய்துக்கணும்.
கண்டிப்பா மேம். நம்ம இந்த நேர்காணலினுடைய துவக்கத்துல வந்து நீங்க எங்க கூட பேசும்பொழுது ஒரு விஷயம் சொன்னீங்க. ஒரு ஜாதகருக்கு ஜாதகத்துல வந்து சுக்கிரன், சனி, ராகு இந்த 3 காம்பினேஷன் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து அஷ்டலக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப இந்த அஷ்டலக்ஷ்மி யோகம் ஒரு ஆண் ஜாதகத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், ஒரு பெண் ஜாதகத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்?
நல்ல ஒரு கேள்வி காவ்யா. இது ஆண் ஜாதகத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தாமத திருமணம் இது கட்டாயம் உண்டு. ஏன்னா சுக்கிரன் என்பது மனைவி, சனி கொஞ்சம் தாமதமாகும். ஆனால் அவங்க வாழ்க்கை அவங்க மனைவியால் மட்டும்தான் யோகம் அடையும். வந்ததுக்கப்புறம் கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் அந்த பெண் வந்ததுக்கப்புறம் அந்த ஜாதகர் வந்து ரொம்ப அற்புதமான வாழ்வு, ஒரு மேன்மையான வாழ்வு வாழ்வார். அதே போல் இவர் கையால் யாருக்காவது ஒரு எடுத்து கொடுத்து பைசா எடுத்து கொடுத்தாங்க, ஒரு விஷயத்தை துவக்கி வைக்கிறாங்கன்னா அது பல மடங்காக பெருகும். இது வந்து ஆணுக்கு. பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இதே ஜாதகம் அந்த பொண்ணு எங்கே இருந்தாலும் அந்த வீடு ரொம்ப செழிப்பாக இருக்கும். ஆனால் இதே காரணம் காட்டி அவர்களுடைய பெற்றோர்கள் நிறையா இந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்காம இருக்கக்கூடியதும் பார்க்குறோம்.
இப்படிலாம் பண்ணுவாங்களா மேம்?
இருக்காங்க. அவங்களோட இன்செக்யூரிட்டி காரணம் தான் இது. ப்ராக்டிக்கலாக பார்க்கும்பொழுது இன்செக்யூரிட்டி காரணம் தான். ஆனால் என்ன ஒரு விஷயம் அவங்க மறந்துடுறாங்கன்னா, அந்த பெண் மனதால சந்தோஷமா இருக்கணும், கரெக்டான நேரத்தில் திருமணம் நடக்கணும், அவங்க அடுத்த வீட்டுக்கு போகணும். அந்த பெண் மனசால சந்தோஷமா இருந்தா இவங்க வீடு ஆட்டோமேட்டிக்காக சுபிக்ஷமா இருக்கும். ஆனால் அதை அவங்க மறந்துடுறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா இந்த பெண்களுடைய ஒரு கண்ணீர் அவங்களுடைய செழிப்பு குறைவதற்கும் காரணமாகிறது அப்படிங்கிறத மறந்துடுறாங்க. ஆனா இந்த பெண்ணுக்கு வந்து சுக்கிரன் சனி ராகுனா இந்த பெண்ணுக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியது. இவங்களுக்கு வந்து கல்யாண வாழ்க்கையெல்லாம் ஒண்ணுமே தாமதமாகாது. ஆனால் கருப்பையில சின்னதா ஒரு கோளாறு வந்து நீங்கும், அது மட்டும்தான் இவங்களுக்கு. மற்றபடி அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இந்த அமைப்பு கொண்ட பெண்களை அந்தந்த தருணத்துல அந்தந்த திருமண காலம் வரும்பொழுது அந்த பெற்றோர்கள் நிச்சயமாக திருமணம் செய்து கொடுக்கணும். கன்னிகாதானம் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய தானம். அதனால அதை நிச்சயமாக செய்து கொடுக்கணும்.
மேம், இப்போ நிறைய பேர் வந்து இதை பற்றின முழு விஷயம் தெரியாமல், இதை எப்படி சரியான முறையில் பண்ணணும்னு தெரியாமல் நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் சொன்ன இந்த பதில் வந்து ஒரு உதாரணமாக இப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து வழிகாட்டும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு மேம். மேம், இப்போ வந்து ஒரு சிலருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இன்செக்யூரிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னீங்களே, அப்போ அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கும் பொழுது என்ன மாதிரியான விஷயம் செஞ்சு அந்த தாய் தகப்பன் கொடுக்கணும்?
பொதுவாகவே பெண் பிள்ளை பிறந்தா வீட்டில் மகாலட்சுமி வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது அவங்களுக்கு இந்த யோகம் இருக்கோ இல்லையோ, அவங்க இன்னொரு வீட்டுக்கு போகும்பொழுது சில சமுதாயத்தினர் ரொம்ப அழகான ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. என்னன்னா, அந்த பெண் கல்யாணம் ஆகக்கூடிய நாள் அன்னைக்கு இந்த பெண்ணுடைய கையால், அதாவது பணம், பொருள் செல்வம், அது தங்க நகை, வெள்ளி, குங்குமச்சிமிழ் இதெல்லாம் அவங்க கிட்ட கொடுத்து திரும்ப வாங்குவாங்க. சில பேர் வீட்டில் தானியங்கள்லாம் கொடுத்து திரும்ப வாங்கி வச்சுப்பாங்க. என்னன்னா, இந்த வீட்லேயும் சிறப்பாக சுபிக்ஷமாக இருக்கணும், அந்த பெண் போகிற வீட்லேயும் ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதோடைய ஒரு ஐதீகம், அந்த வழிமுறை இது. இதை வந்து இந்த சுக்கிரன் சனி ராகு இருக்கக்கூடிய பெண் பெற்றவர்கள் அவங்க இருக்காங்களே, அவர்கள் இந்த முறையை வந்து பின்பற்றலாம். மனக்குறையே வேண்டாம், மனக்கவலையே வேணாம். இது போல ஒரு சில விஷயங்களை செய்து அவங்கள நல்ல மன மகிழ்ச்சியோட அடுத்த வீட்டுக்கு அனுப்புனாங்கன்னா அந்த வீடும் செழிக்கும், உங்க வீடும் செழிக்கும்.
மேம், நிறைய பேர் வந்து இந்த விஷயம் தெரியாம நிறைய தவறு பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுடைய குழந்தைகளினுடைய வாழ்க்கையில. நிச்சயம் இது பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய குழந்தைகள் வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும், இதை தப்ப பண்ண மாட்டாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு மேம்.
நிச்சயமாமா.
மேம், இப்போ ஒரு சிலர் வந்து அதிர்ஷ்டம் இல்லையே நம்ம ஜாதகத்துல, நல்ல நல்ல காம்பினேஷன் இல்லையே நம்ம ஜாதகத்துல அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுவாங்க. ஆனா ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு இருந்துமே அவங்களுடைய வாழ்க்கை வந்து கஷ்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு இந்த காணொளி ஒரு வழிகாட்டுதலான காணொலியா இருக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நீங்க சுக்கிரன் சார்ந்த A to Z எல்லா கேள்விகளுக்குமே பதில் சொல்லி இந்த நேர்காணல் முழுக்க சுக்கிரன் சார்ந்து வருகின்ற கேள்விகள் அத்தனைக்கும் இந்த நேர்காணல் ஒரு பதில் தரும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த தகவல்களுக்கும் நன்றி மேம்.
நன்றி காவியா.
என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
Mythri Movie Makers தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.